டூவீலரில் கடத்தி சென்று சித்திரவதை செய்து கொலை செய்ததாக புதுச்சேரியில் ரவுடி தேஸ்தானின் மகன் உள்ளிட்ட 3 வாலிபர்கள் கொலை வழக்கில் கைதான குற்றவாளிகள் வாக்குமூலம் அளித்துள்ளனர். புதுச்சேரியின் மையப்பகுதியான ரெயின்போ நகரில் கடந்த 14ஆம் தேதி பிரபல தாதா மகன் ரிஷி, திடீர் நகரை சார்ந்த தேவா, ஜே ஜே நகரை சார்ந்த ஆதி ஆகிய 3 இளைஞர்கள் மர்ம கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக பெரியகடை காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து 3 தனிப்படைகள் அமைத்து பிரபல ரவுடி சத்யா மற்றும் அவரது கூட்டாளிகளான சக்திவேல், சரண், சஞ்சீவி, ரவீந்திரகுமார், காமேஷ், சாரதி, விஷ்ணு, வெங்கடேசன் மற்றும் ஒரு சிறார் உட்பட 10 பேரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து கொலைக்கு பயன்படுத்திய தடி, கத்தி மற்றும் இருசக்கர வாகனம் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்து 10 பேரையும் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி 9 பேரை காலாப்பட்டு மத்திய சிறையிலும் சிறாரை சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலும் அடைத்தனர். தொடர்ந்து இக்கொலை வழக்கில் தலைமறைவாக உள்ள சத்யாவின் அண்ணன் சங்கர், அவரது கூட்டாளிகள் ஆபிரகாம், விஷ்ணு மற்றும் சிலரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். ரவுடி சத்யா அளித்த வாக்குமூலத்தில் முதலியார்பேட்டை பகுதியை சார்ந்த பிரபல ரவுடி விக்கிக்கும் சத்யாவிற்கும் முன்விரோதம் இருந்து வந்தது. இதில் யார் யாரை முதலில் கொலை செய்வது என்ற போட்டி இருவருக்குள்ளும் இருந்து வந்த நிலையில் விக்கி தன்னுடைய கூட்டாளிகளான ரிஷி, தேவா, ஆதி ஆகிய 3 வாலிபர்களை வைத்து சத்யாவை கொலை செய்ய நோட்டமிட்டதாகவும், இதில் கடந்த 13ஆம் தேதி இரவு சத்யா தனது மனைவியுடன் கடற்கரை சாலைக்கு சென்றபோது அவரை 3 வாலிபர்களும் பின்தொடர்ந்ததாகவும், இதனை கண்ட சத்யா தனது கூட்டாளிகள் 10 பேரை வரவழைத்து ரிஷி, தேவா, ஆதி ஆகிய மூவரையும் கத்தி முனையில் இருசக்கர வாகனங்களில் கடத்தி சென்று ரெயின்போ நகரில் உள்ள ரவுடி சத்யாவின் பாழடைந்த வீட்டில் அருகில் இருந்த காலிமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். பின்னர் மூவரையும் அடித்து சித்திரவதை செய்து பின்னர் அவர்களை வெட்டி படுகொலை செய்தது தெரிய வந்தது. பாலியல் தொல்லை வழக்கில் கைதான ஆசிரியருக்கு ஆதரவாக மாணவர்கள், ஆசிரியர்கள் சாலை மறியல் போராட்டம் நடத்தினர். 1ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அதே நேரத்தில் கைது செய்யப்பட்ட ஆசிரியருக்கு ஆதரவாக தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டதோடு பதற்றமான சூழல் நிலவியது.
puducherry தவளக்குப்பம் அருகே தானாம்பாளையம் தனியார் மேல்நிலைப் பள்ளியில் 1ஆம் வகுப்பு படித்து வரும் 6 வயது சிறுமி பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்டார். அதிர்ச்சியும் ஆவேசமும் அடைந்த உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் பள்ளி நிர்வாகம் மற்றும் காவல்துறையின் அலட்சியத்தை கண்டித்தும் பள்ளி தாளாளர் உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் கடந்த 14ஆம் தேதி மாலையில் தவளக்குப்பம் 4 முனை சந்திப்பில் சுமார் 6 மணி நேரத்திற்கும் மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பள்ளியினுள் புகுந்து பொருட்களையும் அடித்து நொறுக்கி சூறையாடினர். இதனால் கடலூர் puducherry சாலையில் போக்குவரத்து ஸ்தம்பித்தது. அப்பகுதியில் பதற்றமான சூழலும் நிலவியது. இந்த சம்பவம் தொடர்பாக தவளக்குப்பம் போலீசார் தனியார் பள்ளி ஆசிரியர் மணிகண்டன் மீது போக்சோ பிரிவில் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். இதனிடையே பாலியல் சீண்டலால் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி puducherry தமிழகத்தை சார்ந்த 18 மீனவ கிராம பிரதிநிதிகள் ஆலோசனை கூட்டம் நடத்தி பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ரூபாய் 1 கோடி இழப்பீடு வழங்க வேண்டும், பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர்களை தாக்கிய காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், பள்ளியின் தாளாளர், பள்ளி முதல்வர் மற்றும் சம்பந்தப்பட்ட அனைவர் மீதும் போக்சோ சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் போராட்டம் நடத்துவோம் என்று தீர்மானம் நிறைவேற்றினர். அதன் நகலை போலீஸ் அதிகாரிகளிடம் வழங்கினர். நல்லவாடு, மூர்த்திக்குப்பம், புதுக்குப்பம் உள்ளிட்ட மீனவ கிராமங்களை சார்ந்த மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லாமல் படகுகளை கரைகளில் வரிசையாக நிறுத்தி வைத்துவிட்டு வேலைநிறுத்த போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு ஆதரவாக தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் தவளக்குப்பம் 4 முனை சந்திப்பில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும், மாணவர்களின் நலன் கருதி பள்ளியை உடனடியாக திறக்க வேண்டும், ஆசிரியர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும், அரசியல் தலையீடுகள் இன்றி விசாரணை நடைபெற வேண்டும், இதுவரை நடைபெற்ற விசாரணை அறிக்கையை வெளியிட வேண்டும், போக்சோ சட்டத்தில் உரிய விசாரணைக்கு பின்னரே ஒருவரை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இதனால் கடலூர் puducherry சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து போக்குவரத்து போலீசார் வாகனங்களை வேறு வழியில் மாற்றிவிட்டனர். மறியல் போராட்டம் குறித்து அறிந்த துணை ஆட்சியர் இஷிதா ரதி, வட்டாட்சியர் பிருத்திவி மற்றும் தவளக்குப்பம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து மறியலில் ஈடுபட்ட மாணவர்கள் ஆசிரியர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதனை ஏற்ற அவர்கள் சுமார் 1.5 மணி நேரத்திற்கு பிறகு மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். அதன் பிறகு போக்குவரத்து படிப்படியாக சீரானது.
விழுப்புரம் நாகப்பட்டினம் 4 வழி சாலையில் மேம்பாலம் அருகே முன் அறிவிப்பு இன்றி தோண்டப்பட்ட பள்ளத்தில் பைக்கில் சென்ற தம்பதியினரை கண்டமங்கலம் ஆய்வாளர் துரிதமாக மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். திருபுவனை சின்னப்பேட் பகுதியை சார்ந்த தம்பதியர் பச்சையப்பன் செல்வி உறவினர் திருமணத்திற்காக விழுப்புரம் நாகப்பட்டினம் 4 வழி சாலையில் பைக்கில் சென்றபோது மேம்பாலம் அருகே முன் அறிவிப்பின்றி தோண்டப்பட்ட பள்ளத்தில் சிக்கி தவறி தம்பதியினர் விழுந்தனர். இதில் அவர்களுக்கு லேசான காயம் ஏற்பட்டது. விபத்து குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கண்டமங்கலம் காவல் ஆய்வாளர் சுரேஷ் பாபு சம்பவ இடத்திலிருந்து அவர்களை மீட்டு அருகிலுள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பினார். துரிதமாக செயல்பட்ட கண்டமங்கலம் காவல் ஆய்வாளர் அறிவுறுத்தலின் பேரில் 4 வழி சாலை ஒப்பந்ததாரர்களுக்கு உடனடியாக சம்பவ இடத்தில் தடுப்பு கட்டைகளை பேரிகார்டு அமைத்திட கேட்டுக் கொண்டார். இதன் அடிப்படையில் இரவில் ஒளிரும் தடுப்புகள் அவ்விடத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. puducherry சுகாதாரத்துறை அலுவலகம் முன்பு பணி வழங்க வலியுறுத்தி வாரிசுதாரர்கள் குடும்பத்துடன் 5வது நாளாக காத்திருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry சுகாதாரத்துறையில் பணியின் போது இறந்த வாரிசுகளுக்கு வேலை கேட்டு வாரிசுகளுக்கு 10 ஆண்டுகளுக்கு மேலாக போராடி வருகின்றனர். அவர்களுக்கு தளர்வு அளித்து வேலை வழங்க முதலமைச்சர் உத்தரவிட்டும் துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதனை கண்டித்து வேலைவாய்ப்பு வழங்க கோரி சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலக வாயிற்படியில் கைக்குழந்தையுடன் வாரிசுதாரர்கள் தரையில் அமர்ந்து காத்திருப்பு போராட்டத்தை கடந்த வாரம் துவக்கினர். இந்நிலையில் அரசு சார்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் 5வது நாளாக சுகாதாரத்துறை தலைமை அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிறுமி பாலியல் சம்பவத்திற்கு பொறுப்பேற்ற முதலமைச்சர் ரங்கசாமி, கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று முன்னாள் முதல்வர் நாராயணசாமி காட்டமாக தெரிவித்துள்ளார். puducherry காங்கிரஸ் ஊசுடு தொகுதி சார்பில் ஆளும் NR Congress மற்றும் பாஜக கூட்டணி அரசை கண்டித்து பாத யாத்திரை சென்றனர். சேதராப்பட்டில் துவங்கிய பாத யாத்திரை கரசூர், துத்திப்பட்டு, தொண்டமானத்தம், பத்துக்கண்ணு வழியாக கூடப்பாக்கம் சென்றடைந்தனர். நிகழ்ச்சிக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் மாநில தலைவர் MP Vaithilingam, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி மற்றும் சுப்பிரமணியன், ஆனந்தராமன், தேவதாஸ், இளையராஜா உட்பட பலரும் பங்கேற்றனர். முன்னதாக பாத யாத்திரையை தொடங்கி வைத்து பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, நகரம் மற்றும் கிராம பகுதியில் வீதிக்கு வீதி ரெஸ்டோ பார்கள் திறந்துள்ளதால் மக்கள் நிம்மதியாக வாழ முடியாமல் சிரமப்படுகின்றனர். விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. நமது மீனவர்கள் இலங்கை அரசால் கைது செய்யப்பட்டு கொடுமைப்படுத்தப்படுகின்றனர். பள்ளி மாணவி பாலியல் பலாத்காரம் உள்ளிட்ட சம்பவங்களை எல்லாம் பொதுமக்களுக்கு எடுத்து கூறி தொகுதிதோறும் பாத யாத்திரை பொதுக்கூட்டம் நடத்தி வருகிறோம்.
மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்ற சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் தலைமையில் மீண்டும் ஆட்சி அமைப்போம் என்றும், சிறுமி பாலியல் சம்பவத்திற்கு பொறுப்பேற்று கல்வி அமைச்சர் மற்றும் முதல்வர் ஆகியோர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றார். பணிபுரியும் இடத்தில் பெண்களுக்கு ஏற்படும் பாலியல் துன்புறுத்தலை தடுக்கும் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் நீதிமன்ற உத்தரவுகளுக்கு இணங்க தவறியதாக உச்சநீதிமன்றம் puducherry அரசிற்கு ரூபாய் 5000 அபராதம் விதித்துள்ளது. பணிபுரியும் இடத்தில் பெண்களுக்கு ஏற்படும் பாலியல் துன்புறுத்தல் தடுப்பு சட்டத்தை திறம்பட செயல்படுத்துவதற்கான விரிவான வழிமுறைகளை கடந்த 2024 டிசம்பர் 3ஆம் தேதி நீதிமன்றம் வழங்கியது. இது தொடர்பான வழக்கு கடந்த பிப்ரவரி 11ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது மணிப்பூர், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், இமாச்சல பிரதேசம், தெலுங்கானா, puducherry யூனியன் பிரதேசம் ஆகிய மாநிலங்களின் வழக்கறிஞர்கள் பிரமாண பத்திரங்களை தாக்கல் செய்ய மேலும் கால அவகாசம் வழங்க வேண்டும் என்று நீதிபதிகள் பி.வி. நாகரத்னா மற்றும் சதீஷ் சந்திரா சர்மா ஆகியோர் அடங்கிய பெஞ்ச் முன்பு கோரிக்கை வைத்தனர். இதனால் இதனை ஏற்க மறுத்த நீதிபதிகள் பிரமாண பத்திரங்களை தாக்கல் செய்யாத மாநிலங்களுக்கு ரூபாய் 5000 அபராதம் விதித்தனர். மேலும் பிரமாண பத்திரங்களை 3 வாரத்திற்குள் தாக்கல் செய்ய வேண்டும், அபராத தொகையை 2 வாரத்திற்குள் உச்சநீதிமன்றத்தின் சட்டப்பணிகள் குழுவிடம் வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டனர். இந்த வழக்கு மார்ச் 25ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வரவுள்ளது. இலங்கை அரசின் தொடர் துப்பாக்கி சூடு மற்றும் தமிழ்நாட்டு மீனவர்களை காக்க தவறிய மத்திய பாஜக அரசை கண்டித்து காரைக்கால் மீனவர்கள் பெண்கள் தண்டவாளத்தில் படுத்து ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்டம் கிளிஞ்சல்மேடு பகுதியில் இருந்து கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் துப்பாக்கி சூடு நடத்தி கைது செய்தனர். இது தமிழகம் மற்றும் puducherry மீனவர்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. 3 மீனவர்கள் யாழ்ப்பாணம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் காரைக்கால் மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்திய இலங்கை கடற்படையை கண்டித்து காரைக்கால் மாவட்ட 11 மீனவ கிராமத்தை சார்ந்த மீனவர்கள் இன்று 7வது நாள் போராட்டமாக காரைக்கால் ரயில் நிலையத்தில் வேளாங்கண்ணி ரயில் முன்பு மீனவர்கள் குடும்பத்தோடு தண்டவாளத்தில் படுத்து போராட்டம் நடத்தியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தங்களது கோரிக்கைகளுக்கு இதுவரை அரசு நடவடிக்கை எடுக்காததால் 200க்கும் மேற்பட்ட மீனவர்கள் தங்களது குடும்பத்துடன் காரைக்கால் ரயில் நிலையத்தில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்து மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவி வருகிறது.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் puducherry மாவட்டம் வானரப்பேட்டை கிளை சார்பில் முஸ்லிம்களுக்கான நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் puducherry மாவட்டம் வானரப்பேட்டை கிளை சார்பாக சத்திய முழக்க மாநாடு மற்றும் அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் 10 மாத கால தொடர் பிரசாரத்தை முன்னிட்டு இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் முஸ்லிம்களுக்கான நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சி ஹல்தியா தௌஹீத் மாக்ஸில் puducherry மாவட்ட தலைவர் சகோதரர் ஹபீப் ரஹ்மான் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக TNTJ மாநில செயலாளர் காரைக்கால் யூசுப் MISC கலந்து கொண்டு முஸ்லிம்களின் இஸ்லாம் குறித்த கேள்விகளுக்கு பதிலளித்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் ஷஹால் அமீத், மாவட்ட பொருளாளர் அபுபக்கர் சித்திக், மாவட்ட துணைத் தலைவர் ஹனீப், மாவட்ட துணை செயலாளர் ஷாஜகான், மாவட்ட மருத்துவரணி அகமது உசேன் ஆகியோர் தலைமை தாங்கினர். மேலும் கிளை தலைவர் முகமது அலி, கிளை செயலாளர் ஷேக் காதர், கிளை பொருளாளர் முகமது ரஷீத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இஸ்லாம் குறித்த கேள்விகளுக்கு பதிலளித்து தெளிவு பெற்றனர். புதுச்சேரியில் வாயில்லா ஜீவன்களுக்கு சிகிச்சை அளித்து வரும் சமூக ஆர்வலருக்கு நடிகர் பாலா இலவசமாக ஆம்புலன்ஸ் வழங்கிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. puducherry முதலியார்பேட்டை பகுதியை சார்ந்தவர் அசோக்ராஜ். இவர் விலங்குகளை பாதுகாக்கும் குரல் அற்றவர்களின் குரல் என்ற தனது தொண்டு நிறுவனம் மூலமாக கடந்த 7 வருடங்களாக puducherry மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நோயால் பாதிக்கப்பட்ட விபத்தில் சிக்கிய நாய், பூனை உள்ளிட்ட விலங்குகளை எடுத்து சென்று சிகிச்சை அளித்து பராமரிப்பு செய்து வருகிறார். இவரது சேவையை அறிந்த நடிகர் பாலா தன்னை யார் என்று அறிமுகம் செய்து கொள்ளாமல் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு அசோக் ராஜை செல்போனில் அழைத்து சந்திக்க வேண்டுமென்றும் உங்களால் காப்பாற்றி பராமரிக்கப்படும் விலங்குகளை பார்க்க வேண்டுமென்றும் கூறியுள்ளார். இந்நிலையில் திடீரென puducherry வந்த நடிகர் பாலா அசோக் ராஜை சந்தித்துள்ளார். அப்போது பாலா, விலங்குகளுக்கு நீங்கள் அளிக்கும் சேவையை கேள்விப்பட்டேன். பல இன்னல்கள், பல வேதனைகளுடன் பல வருடங்களாக உங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்து வரும் உங்களுக்கு சரியான அங்கீகாரம் இல்லை என்பதை அறிந்தேன். இவ்வாறாக கூறி விலங்குகள் அவசர ஊர்தியை அளித்து பாராட்டினார். செய்வது அறியாது திகைத்த அசோக்ராஜ் ஆம்புலன்ஸ் சாவியை பெற்றுக்கொண்டு பாலாவுக்கு நெகிழ்ச்சியுடன் நன்றியை தெரிவித்தார். மகாராஷ்டிரா புனேவில் நடைபெற்ற ஜூனியர் நேஷனல் கபடி போட்டியில் கோப்பையை வென்ற சேந்தநத்தம் அணி வீரர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பாராட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. ஜூனியர் நேஷனல் கபடி போட்டி மகாராஷ்டிரா புனேவில் நடைபெற்றது. போட்டியில் சாம்பியன்ஷிப் கோப்பையை வென்ற puducherry ஊசுடு தொகுதி சேந்தநத்தம் கிராமத்தை சார்ந்த கபடி வீரர்கள் டேவிட், அபி, கலைச்செல்வன், அன்பு, பிரவீன், ஜீவா ஆகியோர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சேந்தநத்தம் முகாம் ஒருங்கிணைப்பில் பாராட்டி நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியானது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துரை வெங்கடேசன் மற்றும் சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. வில்லியனூர் தொகுதியின் செயலாளர் தமிழ்வளவன், தேர்தல் பணிக்குழு மாநில துணை செயலாளர் மாசி வாகையரசு, அமைப்பு சாரா தொழிலாளர் முன்னணியின் மாநில செயலாளர் சிங்க தமிழ்ச்செல்வன், அரசூர் அகர முதல்வன் ரவி, சந்தோஷ், தொண்டமானத்தம் பெரு சக்திவேல், ராமநாதபுரம் தக்ஷணா, துத்திப்பட்டு சைமன், சாத்தமங்கலம் ஏழுமலை, மங்களம் தொகுதி செய்தி தொடர்பாளர் தேவா மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற கபடி வீரர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரியில் நரிக்குறவர்கள் இலவச மனைப்பட்டா வழங்க கோரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனுக்கு ஊசிமணி பாசிமணிகளை மாலையாக அணிவித்து மனு அளித்தனர். puducherry வில்லியனூர் மூர்த்தி நகர் கொம்பாக்கம் மற்றும் திருக்காஞ்சி மெயின் ரோடு ஆகிய பகுதியில் 70 ஆண்டுகளுக்கு மேலாக சாலையோரங்களில் தார்பாய் அமைத்து வசித்து வரும் நரிக்குறவர்கள் மற்றும் குருவிக்கார மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக மனு அளிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் அவர்களின் மனுக்கள் மீது அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்நிலையில் பழங்குடியினர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் ஏகாம்பரம் தலைமையில் puducherry மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்க 100க்கும் மேற்பட்ட நரிக்குறவர்கள் வந்திருந்தனர். அவர்கள் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனை நேரில் சந்தித்து அவர்கள் எடுத்து வந்த ஊசிமணி பாசிமணி மாலைகளை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனுக்கு மாலையாக அணிவித்து ஆதரவாக கைத்தட்டி மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதியளித்தார். puducherry மாநில வன்னியர் சங்க மாநில பொதுக்குழு கூட்டம் மாநில வன்னியர் சங்க தலைவர் AJ Mathiyazhagan தலைமையில் வில்லியனூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. puducherry மாநில வன்னியர் சங்க மாநில பொதுக்குழு கூட்டம் மாநில வன்னியர் சங்க தலைவர் AJ Mathiyazhagan தலைமை ஏற்பாட்டிலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில அமைப்பாளர் கணபதி முன்னிலையில் வில்லியனூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. பொதுக்குழு கூட்டத்தில் வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் ஜெயக்குமார், முருகன், நரசிம்மன், வடிவேல், கிருஷ்ணராஜ், ராமகிருஷ்ணன், கிருஷ்ணமூர்த்தி, சம்பந்தம், சிவபிரகாசம் உட்பட முக்கிய பிரமுகர்கள், நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் வருகின்ற பிப்ரவரி 23ஆம் தேதி கும்பகோணத்தில் வன்னியர் சங்கத்தின் சார்பில் சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் தலைமையில் நடைபெற இருக்கின்ற மாநாட்டில் சர்வ சமய தலைவர்களும் அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் கலந்து கொள்ள உள்ளனர்.
இந்த மாநாட்டில் புதுச்சேரியிலிருந்து வன்னியர் சங்க நிர்வாகிகள் மற்றும் பாமக நிர்வாகிகள் கலந்து கொள்வதற்கான ஏற்பாடுகளை பற்றி ஆலோசிக்கப்பட்டது. மேலும் இக்கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்களாக puducherry மாநிலத்தில் ஜாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்த வேண்டும், நீண்ட காலமாகவே தனி தொகுதிகளாக உள்ள சட்டமன்ற தொகுதிகளை பெரும்பான்மையான பிற்படுத்தப்பட்டோர் சமுதாய பிரதிநிதிகளுக்கு ஒதுக்க வேண்டும், புதுச்சேரியில் புதிதாக 6 மதுபான ஆலைகளுக்கு உரிமம் வழங்கப்பட்டதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பொதுக்கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வாழும் கலை அறக்கட்டளை சார்பில் யோகா குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அறக்கட்டளையை சார்ந்த 100க்கும் மேற்பட்டோர் puducherry கடற்கரை சாலையில் யோகா செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். குருதேவ் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கரால் வாழும் கலை அறக்கட்டளை 1981ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு பெங்களூரை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் இந்த அமைப்பு 180 நாடுகளில் செயல்பட்டு வருகிறது. இதில் லட்சக்கணக்கானோர் செயல்பட்டு வருகின்றனர். உலகம் முழுவதும் யோகா தினம் கொண்டாடப்படுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் குருதேவ் ஸ்ரீ ரவிசங்கர் ஆவார். இதன் முக்கிய நோக்கம் யோகா கலையை பொதுமக்களிடையே கொண்டு சேர்ப்பதாகும். அந்த வகையில் குருதேவ் ஸ்ரீ ரவிசங்கர் வழிகாட்டுதலின்படி puducherry கடற்கரை சாலையில் வாழும் கலை அமைப்பை சார்ந்த 100க்கும் மேற்பட்டோர் கர்ம யோகம் என்ற தலைப்பில் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அனைவர் முன்னிலையில் பல்வேறு யோகா கலைகளை செய்து காட்டினர். இதில் பொதுமக்களும் பங்கேற்று யோகா செய்து காட்டினர். இது குறித்து பேசிய வாழும் கலை அமைப்பினர், யோகா என்பது வாழ்க்கையின் அனைத்து தாளங்களையும் சீரமைப்பதாகும். இது நமது உள்திறன்களை படித்து ஒத்திசைக்கும் ஒழுக்கமாகும். இந்த ஆரோக்கியமான வாழ்க்கை திறன் ஒருவரின் வாழ்க்கை மற்றும் சுற்றுப்புறத்தின் தரத்தை உயர்த்தும். இது உள் வலிமை மற்றும் வெளிப்புற இணைப்புகளை மேம்படுத்துகிறது என்றனர். விழுப்புரம் மாவட்ட வானூர் மற்றும் விழுப்புரம் தொகுதிகளுக்கு மாவட்ட பொறுப்பாளராக விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் லட்சுமணன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். விழுப்புரம் மற்றும் வானூர் தொகுதிகளுக்கு மாவட்ட பொறுப்பாளராக விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் லட்சுமணன் தேர்வு செய்யப்பட்டதை கொண்டாடும் வகையில் விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியம் நவமாள் காப்பீர் மாவட்ட சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் சம்பத்குமார் தலைமையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். தமிழக முதல்வர் stalin, துணை முதல்வர் உதயநிதி stalin ஆகியோருடன் நேரில் சென்று மருத்துவர் லட்சுமணன் வாழ்த்து பெற்றார். அப்போது ஒன்றிய கவுன்சிலர் ராசாத்தி வெங்கடேசன் மற்றும் கட்சியின் பிரமுகர்கள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
திருபுவனை அடுத்த சன்னியாசிக்குப்பம் இந்திராநகர் நவசக்தி அங்காள பரமேஸ்வரி கோவிலில் மயான கொள்ளை விழா நடைபெற்றது. திருபுவனை அடுத்த சன்னியாசிக்குப்பம் இந்திரா நகரில் நவசக்தி அங்காள பரமேஸ்வரி கோவில் உள்ளது. இந்த கோவிலில் 4ஆம் ஆண்டு மயான கொள்ளை விழா நடைபெற்றது. இதனையொட்டி கடந்த 13ஆம் தேதி காலை 6 மணிக்கு கணபதி ஹோமமும், 12 மணிக்கு காப்பு கட்டுதல், இரவு 7 மணிக்கு கரகம் எடுத்து ஜலம் திரட்டி காப்பு கொடி கட்டுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மேலும் தினமும் பல்வேறு அலங்காரத்துடன் அம்மன் வீதி உலா நடைபெற்றது. 16ஆம் தேதி இரவு வல்லாள கண்டன் கோட்டை அழித்தல் நிகழ்ச்சியும் அம்மன் வீதி உலா நிகழ்ச்சியும் நடந்தது. தொடர்ந்து மயான கொள்ளை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்தி கடன் செலுத்தினர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக குழுவினர் செய்திருந்தனர்.